தானமும் தவமும் யார் செய்வாராயின் வானவர் நாடது வழி திறக்கும் என்றான். அப்படிதானே? தானமும் தவமும் யார் மாத்தி மாத்தி இடைவிடாமல் செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் இந்த பூமியில் மாட்டிக்கொள்ளாமல் அதர் டைமென்ஷன்ஸ்க்கு, வேற்று உலகங்களுக்கு சென்று இந்த லிபரேஷன், விடுதலை எனும் நிலையை அடைந்து விடுகிறார்கள். பிறப்பு மற்றும் இறப்பு எனும் சுழற்சியில் யார் சிக்கி தவிக்கின்றார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லோயர் வைப்ரேஷன் பீப்புள் சிக்கி தவிக்கிறாங்க. யாரெல்லாம் லோயர் வைப்ரேஷன் பீப்புள்? இது என்னோடதுன்னு எதெல்லாம் சொந்தம் கொண்டாடுறீங்களோ, யாரெல்லாம் அப்படி சொந்தம் கொண்டாடுறீங்களோ நீங்கெல்லாம் லோயர் வைப்ரேஷன் பீப்புள். யாரெல்லாம் ஹையர் வைப்ரேஷன் பீப்புள்? இந்த உலகத்தில் இருக்கிற எதுவுமே என்னது இல்லைன்ற மனநிலையோட யாரெல்லாம் வாழ்றாங்களோ அவங்களாம் ஹையர் வைப்ரேஷன் பீப்புள். அவங்களுக்கெல்லாம் அடுத்த பிறவி கிடையாது. யாரெல்லாம் லோயர் வைப்ரேஷன்லேயே ஃப்ரீக்வெண்ட்டாக ரேடியேட் ஆகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அடுத்த பிறவி என்பது. இதை நிறுத்துவதற்காகத்தான் பரம்பொருள் யோக பயிற்சி. தானம் தவம் இது ரெண்டையும் சொல்லிட்டோம். இது ரெண்டையும் தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின். தானம் தவம் இரண்டும் தங்காது. எப்போது? வியனுலகம் வானம் வழங்காது எனின். இதெல்லாம் யோசிச்சா அப்படி எழுத முடியுமா? யோசிச்சா வர்றதா அது? இது யோசிச்சா வருமா? அது ரிசீவ் ஆகணும், அவ்வளவுதான் அந்த நேரத்துக்கு.